அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. தங்களுடைய வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதன் மூலமா அனுகூலமான பலன்களும் லாபமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தங்களினுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான விதத்துல பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வெற்றியை பெற முடியும். இந்த நேரம் தங்களுக்கு பிடித்தமான சில நபர்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஆன்மீக நிகழ்வுகள் அப்படி இல்லைன்னா சுப நிகழ்வுகள் நடக்கலாம். வீட்டில் உறவினர்களினுடைய வருகை மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யுங்க. மாணவர்கள் படிப்பு தொடர்பாக சற்று சவால்களை சந்தித்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். தங்களுடைய வேலை வியாபாரம் தொடர்பாக புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியம். இந்த காலகட்டம் தங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு காலகட்டங்க. இந்த காலத்துல தங்களின் நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளினுடைய முழு ஆதரவை பெறுவீங்க. அதனால எந்த ஒரு கடினமான சூழல்லையும் அவர்களினுடைய முழு ஆதரவும் ஆலோசனையும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய வேலையில இருந்து வந்த தடைகளும் நீங்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்துல முடிக்க முடியுங்க. உங்களினுடைய செயல்களால சாதனை மற்றும் மரியாதை அதிகரிக்க போகிறது. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் வணிக வர்க்கத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய துறை ரீதியாக பெரிய அளவுல வாய்ப்புகளை பெறுவீங்க. காதல் தொடர்பான விஷயத்துல மிகவும் சாதகமான சூழல் நிலவுங்க. தங்களுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்தலை அப்படின்னா சில சமயங்கள்ல சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய காதல் திருமணத்திற்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி மங்களகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. நீண்ட காலமாக நிலுவையில இருந்த பணிகளை சரியாக முடிக்க முடியும். இதனால மன திருப்தி ஏற்படும். தங்கள் மீதான நம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க வேலைகளில் பெரிய வெற்றியை நீங்க எதிர்பார்க்கலாம். நிதி விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்க செய்யும். தொழிலதிபர்கள் நீங்க செய்த முதலீடுகள் மூலமாக லாபத்தையும் பெறுவாங்க. குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதனால எதுலையுமே தன்னம்பிக்கையுடன் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. போட்டிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்கள் வெற்றியை பெறுவாங்க.
மாணவர்கள் படிப்புல சிறப்பாக செயல்பட முடியும். அவசரமாக எந்த ஒரு முடிவை எடுக்கிறதையும் தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில துணையுடன் அனுசரித்து சென்றால் மகிழ்ச்சியான குடும்ப சூழல் தங்களுக்கு உருவாகப் பெறும். அதே போல மங்களகரமானதாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவும் இந்த காலகட்டம் தங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் தொடர்பாக பெரிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. பணியிடத்துல செயல்பாடுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வேலையில மகிழ்ச்சி நிறைந்திருக்குங்க. தங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பாக சில செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் தங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். எதிரிகள் விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. மூத்த அதிகாரிகளின் துணையால் வேலையில முன்னேற்றத்தையும் அடைவீங்க. சக நண்பர்களின் துணையால் இந்த ஒரு கடினமான வேலைகளையும் முடிக்க முடியும். அதே சமயம் அதிர்ஷ்டம் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால முயற்சிகளை அதிகப்படுத்த பாருங்க. விரும்பிய நற்பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் ரீதியாக கலவையான பலன்களையும் பெறுவீங்க. அன்புக்குரியவர்களிடம் நேரத்தை செலவிடவும் அவர்களின் ஆதரவை பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தின் பொருளாதார நிலைக்கு மேம்படுத்தும் விதமாக புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சூழ்நிலை தங்களுக்கு சாதகமாகவும் மாறலாம். குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்வதால தங்களின் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் அவர்களின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. தங்கள் துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். அதனால தங்களுடைய உறவுல நெருக்கம் அதிகரிக்கலாம். காதல் கை கொடுங்க. இந்த நேரத்துல இனிமையான பயணங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல எதிர்பார்த்த லாபமும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. அதே சமயம் குடும்பத்துல அடுத்தவர்களால திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது நல்லது. அதே சமயம் உங்களுடைய பேச்சிலையும் வேகம் இருக்க செய்யும். எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாக பெறுவீங்க. மன தைரியம் வருங்க. எதையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்க பெறும். அந்நிய நபர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அதிக உழைப்பின் மூலமா லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் கூடுதல் உழைப்பின் மூலமா செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த தகவல்களும் நல்ல தகவலாகவே இருக்கும். அவசரத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர் வழியில உதவியை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னும் சொல்லலாம். தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாக பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே இருக்கும். பணவரத்து கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் உற்சாகம் ஏற்படுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுகளும் உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாகவே மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையாகவே இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தையும் காண்பாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். வாக்குவன்மையால எதையுமே சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து இருக்க பெறும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்க பெறும். அதே சமயம் வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமா கொஞ்சம் அனுசரணையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளால திடீர் செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்ல பாருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாக பெறும் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணவரத்து அதிகரிக்க செய்யலாம். வாக்குவன்மையும் ஏற்படலாம். தங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கவும் செய்வாங்க. தொலைதூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. லாபம் அதிகரிக்க செய்யும். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடிதபோக்கு சாதகமான பலன்களை தரலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மை உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவாங்க.
கௌரவம் அதிகரிக்க செய்யும். நிலுவைத் தொகை வந்து சேரவும் செய்யும். பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதுல புதிய உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனையை செலுத்துவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க.